டிவி நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள் இன்னைக்கு நான் எங்கே இருக்கேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம வேலூரில் கன்னியம்பாடியில பாலாத்து வண்ணான் அப்படின்ற ஒரு பெரிய கிராமத்தில் இருக்கிற ஸ்ரீ ஆதிப்பச்சையம்மன் திருக்கோயிலில் தாங்க இருக்கிறேன் ஸோ இந்த கோயிலோட சிறப்பம்சம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆயிரம் வருடம் முன்பு பழமையான திருக்கோயிலுங்க ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த கோயில் இருக்கிற சிறப்பம்சம் என்ன அப்படின்னா குழந்தை இல்லாமல் குழந்தை இல்லாமல் கஷ்டப்படுற எத்தனையோ தம்பதிகளுக்கு குழந்தை வரம் தரக்கூடிய இந்த ஆதிப்பச்சையம்மன் கோயில் அப்படின்னு சொல்லி இங்கே இந்த ஊரில் இருக்கிற மக்கள் எல்லோருமே சொல்லியிருக்காங்க ஸோ அது மட்டும் இல்லாமல் பல வருடம் முன்பு பலத்த இடியுடன் கூடிய மழை பெஞ்சு அந்த இடியில் சிவலிங்கம் வடிவத்தில் இருந்த மலை வந்து பிளந்து அந்த பிளவில் ஆதி பச்சையம்மன் காட்சியளித்ததாகவும் இந்த இடத்துல ஆதி பச்சை பிறந்ததாகவும் அந்த ஊர் மக்கள் சொல்லப்பட்டு வருகிறார்கள் குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை வரும் தந்து அது மூலியமாக நிறைய தம்பதிகள் வரம்பெற்று குழந்தை பாக்கியம் பெற்றிருக்காங்க ஸோ இது அந்த ஊர் மக்களும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலோட திருவிழா இந்த வருடம் ஆடி மாதம் பன்னிரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கள்கிழமை அன்று காலை பதினோரு மணி முதல் நாளை மணி வரை நடைபெறும் ஸோ இந்த திருவிழாவில் குழந்தை வரம் வேண்டும் என்பவர்கள் கலந்து கொண்டு பொங்கல் வைத்து ஆதிப்பச்சையம்மனோட அருளை வந்து பெறுமாறு நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் ஸோ இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்களுக்கும் குழந்தை வரம் இல்லாத தம்பதிகளுக்கும் ஷேர் பண்ணும்போது உங்களுக்கு ஆதிப்பச்சையம்மனுடைய அருள் கிட்டும் என்று இந்த வீடியோ மூலிமா நான் சொல்லிக்கிறேன் இங்க ஏழு சப்தமுனீஸ்வரர்கள் இருக்கிறாங்க ஸோ அதை வந்து நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கலாம் இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன் அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மீண்டும் ஒரு நல்ல பதிவுகளுடன் உங்களை நான் சந்திக்கிறேன் அண்டில் தன் பாய் ஃப்ரம் ஹரி